கேமரூன் கேமரூன் என்பது ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. கேமரூன் அங்கே அதிகமாக தமிழர்கள் வாழ்ந்தார்கள். அவர்கள் பேசிய மொழி பல வருடங்களுக்கு முன்பு தமிழ். ஆப்பிரிக்கா கண்டத்திலே பல நாடுகள் இருக்கிறது. அந்த நாடுகளில் அவர்கள் வாழும் மக்கள், குறிப்பாக கிராமங்களில் அவர்கள் எல்லாம் ஏழைகளாகத்தான் இருக்கிறார்கள். சரியான உணவு இல்லை, உடை இல்லை, இடமில்லை. அதே ஆப்பிரிக்கா கண்டத்திலே இருக்கக்கூடிய மற்ற நாடுகளில் நகர வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கிறது. நான் பல காணொளிகளை ஒவ்வொரு நாட்டிலும் இருக்கக்கூடிய அந்த தலைநகரத்தின் கட்டிடங்களை பார்க்கும் பொழுது ரொம்ப அருமையாக இருக்கிறது. ஒரு முக்கியமான விஷயம், பலருக்கு ஆங்கிலம் தெரிந்திருக்கிறது. அதுதான் மிக முக்கியமான விஷயம். அதை தவிர அந்தந்த கிராமத்திலே அல்லது நகரத்திலே பல மொழிகள் அவர்கள் பேசுகிறார்கள். எப்படி தமிழ்நாட்டிலே அல்லது இந்தியாவிலே பல மொழிகள் பேசுகிறார்களோ அதுபோலவே ஆப்பிரிக்காவிலும் ஆப்பிரிக்கா கண்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளிலும் அப்படி அவர்கள் மொழிகளை பேசி வருகிறார்கள். சில மொழிகளுக்கு எழுத்துக்கள் உண்டு, பல மொழிகளுக்கு எழுத்துக்கள் இல்லை. இந்த கேமரூன் அருகாமையிலேயே கடற்கரை ஒட்டியதாக இருக்கக்கூடிய இடம் நைஜீரியா, அடுத்த ஒரு நாடு என்று சொல்லலாம். நைஜீரியா, அங்கே நண்பர்கள் சிலர் இருக்கிறார்கள். எத்தியோப்பியாவில் இருக்கிறார்கள், உகாண்டாவில் இருக்கிறார்கள், பல தமிழர்கள் பல இடங்களில் இருக்கிறார்கள். இந்த கேமரூனில் அதுவும் தமிழ்நாட்டில் இல்லை, மற்ற இடங்களில் இருந்து பாம்பேயிலிருந்து அல்லது மகாராஷ்டிராவிலிருந்து சிலர் இருக்கிறார்கள். அவர்களுடன் தொடர்பு வைத்துள்ளேன். இன்னும் அவர்களுடன் நான் சரியாக பேசவில்லை, புரிதல் இல்லை என்றே சொல்ல வேண்டும். எனக்கு ஆப்பிரிக்கா கண்டத்தில் ஏதாவது ஒரு நாட்டுக்கு சென்று வர வேண்டும் என்ற எண்ணம் சமீப காலமாகவே இருந்து வருகிறது. அந்த வகையில் கேமரூனை நான் தேர்ந்தெடுத்துள்ளேன். அது சென்று வர ஒரு லட்சம் பணம் செலவாகும். பயணம் நேரம் ஒரு பனிரெண்டு நேரம் பதினிரெண்டு மணி நேரம் அல்லது பதினஞ்சு மணி நேரத்திற்கு மேலே இருக்கும். சொல்ல வேண்டுமென்றால் சென்னையிலிருந்து துபாயோ அல்லது அபுதாபியோ சென்று அங்கிருந்து ஆப்பிரிக்கா கண்டத்திற்கு செல்ல வேண்டும். அருகாமையில் தான் இருக்கிறது. இருக்கும், எவ்வளவு தொலைவும் தூரம் என்று தெரியவில்லை. அது அந்த கோடியில் இருக்கிறது. எப்படி நமக்கு தமிழ்நாட்டில் மும்பை ஒரு பக்கமும் சென்னை ஒரு பக்கமும் கல்கத்தா அது ஒரு பக்கம் இருக்கிறதோ, அதுபோல இது கடற்கரை ஓரமாக இருக்கக்கூடிய இடம். ஏனென்று எனக்கு தெரியவில்லை. பல இடங்களை சென்று பார்க்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் எப்பொழுதுமே உண்டு. பல கோயில்களை சென்று பார்க்க வேண்டும். இன்று இன்னும் ஒரு ஒரு இரண்டு மணி நேரத்தில் நான் சென்னை எக்மோரில் இருப்பேன். மதியம் மயிலாடுதுறையில் இருப்பேன். பல கோயில்களை பார்க்கப் போகிறேன். எதற்காக இந்த த இந்தியாவில் அல்ல, தமிழ்நாட்டில் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் கட்டியுள்ளார்கள். எத்தனை மண்டபங்கள், அர்த்த மண்டபம் என்கிறார்கள், முன் மண்டபம் என்கிறார்கள், பல பெயர்களை சொல்லி மண்டபங்களை வைத்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒவ்வொரு மண்டபத்திலுமே சிற்ப வேலைப்பாடுகள், தூண்கள் எட்டு கால், பதினாறு கால், நூற்றி எட்டு கால், ஆயிரம் கால் மண்டபம் என்று பல மண்டபங்கள் இருக்கிறது. அவைகள் எங்கே மண்டபத்தை, அங்கே இருக்கக்கூடிய தூண்களை, அது தூண்கள் என்றால் சுமார் ஒரு இருபது அடி உயரம் இருக்கும் அல்லது பதினாறு அடி இருக்கும். நம்மால் அண்ணாந்து தான் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட தூண்களை ஒரே கல்லால் அமைத்து அவர்களை அமைத்துள்ளார்கள். இதெல்லாம் தான் ஒவ்வொரு மனிதனும் பார்த்து அறிந்து எதற்காக அப்படி கட்டினார்கள், ஏன் கட்டினார்கள், எப்பொழுதெல்லாம் அந்த கல்லை கொண்டு வந்தார்கள், எத்தனை நாள் செய்தார்கள் என்ற விஷயங்கள் நமக்கு புலப்படும். அதுதான் எனக்கு விருப்பமான விஷயமாக இருக்கிறது. அதனால்தான் கோயில்களை தேடி தேடி நான் செல்கிறேன். என் நான் பார்த்ததை மக்களுக்கும் தெரிவிப்பதற்காக என்னுடைய யூடியூப் சேனல் சிதம்பரம் கொள்ளிடம் அது வழியாக நான் எல்லோருக்கும் அனுப்பி வருகிறேன். அவர்களும் பார்க்கிறார்கள். ஏனென்றால் ஒரு கோயில் என்றாலே, கோ என்றாலே அரசன் என்று பெயர். அவன் வீடை கட்டினான், கோயிலை கட்டினான் என்றால் ஒரு இறைவனையோ இறைவியோ வைத்து அவன் கோயிலை கட்டுகிறான். அது வெறும் கருவறை தான். எப்படி ஒரு மனிதனின் உடலில், ஒரு பெண்ணின் உடலில் கரு உருவாகக்கூடிய இடம் இருக்கிறதா கருவறை, அது போலத்தான் கோயிலிலும் கருவறை அமைத்துள்ளார்கள். எப்படி அங்கே ஒரு இறைவன், அதற்கு பிறகு வந்து அதனுடைய வாகனம், அதற்கப்புறம் வந்து பலிபீடம், அதற்கு பிறகு ஒரு கொடிக்கம்பம், இதெல்லாம் வைத்துள்ளார்கள்.
கோயிலிலே ஏதாவது ஒரு விழா என்றால் அந்த கொடிக்கம்பத்தில் கொடியை ஏற்றுகிறார்கள். அரசர்கள் காலத்தில் ஒரு போர் என்று வந்துவிட்டால் அந்த குடிமக்களை பாதுகாப்பதற்காகத்தான் அத்தனை பிரகாரங்களை வைத்து மக்களை பாதுகாக்கவும், அவர்களை சாப்பிடுவதற்கு அங்கே சமையலறையும் வைத்து, குளிப்பதற்காக குளமும் வைத்து, கிணறும் வைத்து இருக்கிறார்கள். அதன் நம்முடைய எதற்காக இதெல்லாம் செய்தார்கள் என்று நம்ம ஆராய்ந்தால்தான் நமக்கு தெரியும். இல்லை என்றால் நமக்கு தெரியாது. நாமெல்லாம் கோயிலுக்கு போகிறோம், அங்கே ஒரு இறைவனை பார்க்கிறோம், உடனே நம்ம வணங்கிவிட்டு சென்று விடுகிறோம். சிலர் அந்த எங்கே அமர்ந்து கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போவார்கள். ஆனால் அதை தாண்டியும் எத்தனையோ விஷயங்கள், ஆயிரம் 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 விஷயங்கள் அங்கே இருக்கிறது. ஒவ்வொரு சிலையிலும், ஒவ்வொரு கல்லிலும், ஒவ்வொரு மண்டபத்திலும், ஒவ்வொரு தூணிலும் என்ன என்ன சிற்பங்கள் எப்படி செதுக்கினார்கள், உடையாமல் எப்படி செதுக்கியிருக்கிறார்கள், இவ்வளோ உயரத்திற்கு எப்படி செதுக்கியிருக்கிறார்கள். அப்பொழுது சிமெண்ட் கிடையாது, ஆனால் எப்படியும் ஒரு ஜாயிண்ட் வைத்து அவர்கள் செய்துள்ளார்கள். சுண்ணாம்பு கூ கூ காரை என்று சொல்வார்கள், அதை வைத்து அவர்கள் செய்திருக்கிறார்கள். அதுவும் நமக்கு தெரியவே தெரியாது. இந்த தமிழ்நாட்டில் மட்டும் நாற்பத்தஞ்சாயிரம் கோயில்கள் இருப்பதாக பார்த்தால் சராசரியாக முப்பத்தி நாலு மாநிலங்கள் இருக்கிறது. ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் ஆயிரம் என்று எடுத்தாலே முப்பத்தி நாலாயிரம் ஆகிவிடுகிறது, அதற்கும் மேலே இருக்கிறது. இதெல்லாம் அரசர்கள், பாண்டியர்களோ சோழர்களோ சேரர்களோ இவர்கள்தான் அதிகமாக கட்டியுள்ளார்கள். நமக்கு தென் பகுதிக்கு தமிழ்நாட்டிற்கு வந்தால் பல்லவர்கள், அவர்களும் சிற்பத்திற்கு குறைந்தவர்களே அல்ல. ஆனால் பிற்காலத்தில் வந்தவர்கள்தான் இந்த பல்லவர்கள். முதன் முதலில் கோயில்களை கட்ட ஆரம்பித்ததே இந்த சோழர்கள்தான். கடல் கடந்து, இந்தியாவை கடந்து, தமிழ்நாட்டை கடந்து கோயில்களை அவர்கள் கட்டியிருக்கிறார்கள். இலங்கை, மலேசியா, சிங்கப்பூர், இந்தோனேஷியா என்று பல கோயில்களை அவர்கள், கம்போடியா குறிப்பிடுகின்றனர், அங்கெல்லாம் இவர்கள் கட்டியுள்ளார்கள். அவர்களெல்லாம் இந்த சோழர்களின் பரம்பரையில் வந்தவர்கள்தான். இதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ளும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. நம்மளுடைய வரலாறு தெரிகிறது, அவங்களுடைய புராதானம் என்ன என்பது தெரிகிறது. இதுதான் ஒரு கோவிலில் இருக்கக்கூடிய உண்மையான பொருள். அதுதான் அங்கே நாம் பார்க்கக்கூடியது, அறிந்து கொள்ள வேண்டியது ஆயிரக்கணக்கில் இருக்கிறது. ஒரு கோயிலை முழுமையாக பார்க்க வேண்டும் என்றால் ஒரு நாள் கூட போதாது. அந்த அளவிற்கு அதில் விஷயங்கள் அர்த்தம் நிறைந்ததாக இருக்கிறது. ஒரு நிமிடம் யோசித்தாலே போதும், இந்த கோயிலை, இந்த மண்டபத்தை, இந்த சிற்பங்களை, இந்த தூண்களை எப்படி அவர்கள் கட்டினார்கள், எங்கிருந்து இந்த கல்லை கொண்டு வந்தார்கள், எப்படி செதுக்கினார்கள், எவ்வளவு நேரம் செய்தார்கள், எப்படியெல்லாம் அவர்கள் அடுக்கி வைத்தார்கள், மண்டபத்தின் உச்சியிலே எப்படியெல்லாம் அந்த கலசங்களை வைத்தார்கள், அதில் என்னென்ன வைத்தார்கள், எதற்காக இவ்வளவு சிற்பங்களை சுதை சிற்பங்கள் என்று சொல்வார்கள், கல்லினால் பண்ண கற்சிற்பங்களும் இருக்கிறது, இதையெல்லாம் அவர்கள் எதற்காக செய்தார்கள் என்று தெரிந்து கொள்ளும் பொழுது நமக்கே அது வியப்பாகவும் இருக்கும், பெருமையாகவும் இருக்கும். இவ்வளவு விஷயம் அடங்கியது நமது நாட்டின் முக்கிய குறிப்பாக தமிழ்நாட்டின் கோயில்கள். தமிழ்நாட்டில் உள்ள கோயில்கள் தமிழ்நாட்டை மட்டுமல்லாமல் அது பல பல மாநிலங்களில் பரந்து விரிந்தும் இருக்கிறது. ஒரிசா சென்றால் பல கோயில்கள் சோழர்கள் கட்டிய கோயிலாக இருக்கிறது. காளகஸ்தி கோயிலுக்கு சென்றால் சிவ சோழர்கள் கட்டிய கோயிலாக இருக்கிறது. திருப்பதி கோயில் கூட ஒரு சோழர்கள் தான் கட்டியதாக இருக்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். சரியாக புரிதல் இல்லை. எனவே நமக்கு இந்த கோயில்களை பற்றி தெரிந்து கொள்ளும் பொழுது தானாகவே ஒரு ஆர்வம் வருகிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும், அதை பற்றி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும், படம் எடுக்க வேண்டும், வீடியோ எடுக்க வேண்டும், அதை பற்றி சரியான புரிதல் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும் என்ற ஆர்வம் மிகு மிகுதியால் தான் நான் பல கோயில்களுக்கு சென்று பார்த்து வீடியோ எடுத்து மக்களுக்கு அதை வருகிறேன். இதை தெரிந்து கொள்ள வேண்டும். பிறந்தோம், இறந்தோம், சாப்பிட்டோம், படித்தோம், வேலை பார்த்தோம், மண்ணுக்கு போனோம் அல்லது போனோம் என்று இல்லாமல் பல விஷயங்களையும் தெரிந்து நமக்கு கற்ற ஒரு கல்வி அன்று அந்த வாய்ப்பு இருக்கிறது. அந்த வாய்ப்பை எல்லோரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது எனது விருப்பம். நண்பர்களே, உங்களுக்கும் பல கோயில்களை பார்த்திருப்பீர்கள். அதை பற்றியும் உங்களுக்கு புரிதல் இருக்கும். அதையெல்லாம் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்க நான் வரவேற்கிறேன்.